சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் மீது, தவெகவின் மீது ஒட்டுமொத்த குற்றச்சாட்டுகளை பதிவு செய்த திமுகவினர்களுக்கு செருப்படியாக நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் மீது எந்த ஒரு தவறும் கிடையாது. கரூர் சம்பவத்தின் பொழுது உயிரிழந்த 41 குடும்பத்தினர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்துள்ளார். அதை பாராட்டக்கூடியதாகவும் முதலில் தெரிவித்துவிட்டு, சிபிஐ துறையினர் கொடுத்த அனைத்து ஆதாரங்களின் அடிப்படையாக அனைத்து விதமான நிர்வாக சீர்கேடுதான் திமுகவில் ஏற்பட்டுள்ளது என்றும், சிபிஐ துறையினர் விசாரணையில் தமிழக மக்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்த தவறியதன் காரணமாக இந்த அசம்பாவிதங்கள் நடைபெற்றிருப்பதாகவும், கரூரில் சரியான இடத்தை வழங்காததும், இதற்கு முன்னால் விஜய் அவர்களுக்கு எந்த அளவிற்கான கூட்டங்கள் வருவதை முன்கூட்டியே தெரிந்த காவல்துறையினரை கட்டுப்பாட்டில் வைக்க தவறிய திமுகவின் தலைமைக்கு நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை கேட்டுள்ளது. இதுவரைக்கும் தவெக மீதுதான் பழி இருக்கிறது என்று மக்களை முட்டாளாக்கும் விதமாக திமுகவினர்கள் நடத்திய பொய் பிரச்சாரத்திற்கு நீதிமன்றம் செருப்படி பதிலை வழங்கியுள்ளது. தமிழக மக்களின் பாதுகாப்பு என்பது திமுகவின் மீது மட்டும்தான் இருக்கிறது. அவர்கள்தான் தமிழகத்தை ஆட்சி செய்கிறார்கள். ஸ்டாலினோ அமைச்சரோ உதயநிதியோ மக்களை சந்திக்கும் பொழுது எந்த அளவிற்கு பாதுகாப்பு அவர்களுக்கு வழங்கப்படுகிறதோ அதேபோல் அவர்களை சந்திக்க வரக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பு ஏன் வழங்கப்படவில்லை? போதிய பாதுகாப்பை வழங்கிய தவறியதன் காரணமாக திமுக ஆட்சியை இழக்கக்கூடிய நிலைமையும் உருவாகும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். நீதிமன்றம் இந்த வாதத்தை சரியான பாதையில் கொண்டு செல்வதாகவும், சிபிஐ துறையினர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில் கரூர் சம்பவத்திற்கும் விஜய்க்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. சரியான பாதுகாப்பை வழங்க தவறியதன் காரணமாகத்தான் இந்த வழக்கு விசாரணையில் ஒட்டுமொத்த பழியும் தவெகவின் மீது போடுவதற்கு திட்டமிட்டு திமுக செய்ததாக விஜயின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி நிச்சயம் இது தவெக மீது தவறு இல்லை என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நீதிபதி வழங்கிய இந்த தீர்ப்பு சரியானதா என்பதை மக்களாகிய தவெகவின் தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.